Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருத்தணி, திருவள்ளுவர் மாவட்டம், சித்திரை பெருவிழா, தெய்வ யானையம்மை திருக்கல்யாணம். உற்சவ விவரம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் இரவு ஏழு மணிக்கு அனுக்ஞை அங்குரார்ப்பணம், அருள்மிகு விநாயகர் உலா. முதல் நாள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் காலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு கொடியேற்றம். அன்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு கேடய உலா. இரண்டாம் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெள்ளி சூரிய பிரபை, இரவு ஏழு மணிக்கு பூத வாகனம். மூன்றாம் நாள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சிம்ம வாகனம், இரவு ஏழு மணிக்கு ஆட்டுக்கிடாய் வாகனம். நான்காம் நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பல்லக்கு சேவை, இரவு ஏழு மணிக்கு வெள்ளி நாக வாகனம். ஐந்தாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு அன்ன வாகனம், இரவு ஏழு மணிக்கு வெள்ளி மயில் வாகனம். ஆறாம் நாள் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு புலி வாகனம், இரவு ஏழு மணிக்கு யானை வாகனம். ஏழாம் நாள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு திருத்தேர் உலா நடைபெறும். எட்டாம் நாள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் இரவு ஏழு மணிக்கு குதிரை வாகனம், அதனைத் தொடர்ந்து தெய்வ யானையம்மை திருக்கல்யாணம். எட்டாம் திருநாள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் காலை ஒன்பது முப்பது மணிக்கு யாழி வாகனம். ஒன்பதாம் திருநாள் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை இந்திர விமானம், மாலை கதம்பப்பொடி விழா, இரவு எட்டு மணிக்கு அருள்மிகு சண்முகர் உற்சவம் பாதி சுற்று நடைபெறும். பத்தாம் நாள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு தீர்த்தவாரி, அருள்மிகு சண்முகர் உற்சவம் முழுவதும். அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு அருள்மிகு உற்சவர் அபிஷேக அபிஷேகம் திருக்குளம் அருகில். அன்றைய தினம் இரவு கொடியிறக்கும். அதனைத் தொடர்ந்து ஆச்சாரியார் உற்சவம். பதினோராம் திருநாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு மாலை ஏழு மணிக்கு சப்தாபரணம் காதாம்பரி விழா. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.